வணக்கம் உங்களுக்கு, welcome to Keeripulla channel. இது vj parvathi evicted ah? என்னடா சொல்ற கிரினா, நான் சத்தியமா எதிர்பார்க்கல. அதே என்னடா ஒரு பேச்சுக்கு நம்ம வீடியோ போட்டோம், அது தமிழ் வச்சுன்னா ரியலா அது பண்ணுவீங்களா டிஆர்பி ஆகுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை இது பார்வதி ஃபேன்ஸுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்குன்னு தெரியும், வந்து கொந்தளிக்க போறீங்க, பார்வதி பிடிக்காம இருக்கும். பட் எனக்கே வந்துட்டு கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப இதா இருக்குமே, ஏன் இப்படி துக்குறாருங்க எனக்கு சுத்தமா புரியல. ஒரு டிஆர்பிக்காக ஒரு ஓகே கண்டென்ட் கொடுக்குற ஒரு கேரக்டர் தூக்குறீங்கன்னா இது என்ன பாஸ், இது ஏன் பண்றீங்க எனக்கு சுத்தமா புரியல. அந்த அளவுக்கு வந்துட்டு இல்லாஜிக்கலா வந்து இந்த எவிக்ஷன் இருக்கு. கேட்டோன்னு எனக்கு நான் ஷாக்கு, ஏய் என்னடா ரூமர் நினைச்சா உண்மையிலே பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சீரியஸா கைஸ் எனக்கு வந்துட்டு இது என்ன சொல்றதுனே தெரியல. நான் வந்து லைவ்ல சொல்லலாம், கலாய்க்கலாம், வீடியோல கலாய்ச்சிருப்பேன். பட் வந்துட்டு இது கேட்கும்போது இது வந்து என்னால் அக்செப்டே பண்ண முடியல. இனிமே இந்த இந்த ஒரு வருகிற ஒரு நாற்பது நாள் நல்லா போகுமா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிளான் பண்ணி டிஆர்பிக்காக அதை அடுத்த ரெண்டு வாரம் ஸோ ஓகே ஃப்ரீ டாஸ்க் இதெல்லாம் வந்துடும், கெஸ்ட்லாம் வருவாங்க, அதுக்கப்புறம் ஃபினால வீக்கு அப்படியே ஓட்டிடலாம். ஸோ இப்போ பார்வதி தூக்குனா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி தூக்குவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அந்த அளவுக்கு வந்துட்டு டிஆர்பி தான், வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு Vijay tv இறங்கியிருக்கிறதா ரொம்ப ஒஸ்டான ஒரு திங்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு vj parvathi fans இதை பார்க்கும்போது ரொம்ப நீங்கள் வந்துட்டு கோவப்படுவீங்க, ரொம்ப வந்து ட்ரிகர் ஆகுவீங்க, இன்னும் பாய்காட் Vijay tv அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அடிக்க போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. So sorry for say that. என்ன பண்றது, வேற வழி கிடையாது. அந்த அளவுக்கு வந்து Vijay tv வந்துட்டு ஒரு கேவலமான வேலையை வந்துட்டு பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்றது இல்லைங்க. அவ்வளோ அவ்வளோ மோசமா இருக்குங்க. அப்படி ஒரு எவிக்ஷன் வந்துட்டு ஏன் இதை பண்றாங்கன்னு எனக்கு புரியல எனக்கு சுத்தமா அப்படின்னு சொல்லிட்டு பல யூடியூப் சேனல்ல போட்டிருப்பாங்க. ரிலாக்ஸ், ஆக்சுவலா அது இல்லை. இப்போ ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். எஃப்ஜே சுபிக்ஷா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன அந்த ஃபார்மேட் தான் எஃப்ஜே. நான் எல்லா வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எஃப்ஜே மேக்ஸிமம் கன்ஃபார்ம் இருப்பான். ஏன்னா எஃப்ஜே வந்து தூக்கத்துக்கான பிளான் வந்துட்டு போயிட்டு இருக்கு. நான் கூட ட்வீட் போட்டிருப்பேன், மோஸ்ட் ஹர்ட்டட் பர்சன் அப்படின்னு சொல்லி ட்வீட்டும் போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு ஒன்று எஃப்ஜே, ரெண்டாவது ஃபீமேல் கேரக்டர் Sandra போவாங்க. Because Sandra போயிட்டாங்கன்னா அந்த ஒரு குழந்தைங்களை வந்து கூப்பிட்டு வரும்போது ஃப்ரீ ஸ்டார்ஸ்குள்ளே வரும்போது prajin மீட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும், அந்த எமோஷனல் சீன்ஸ்லாம் வைப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். பட் ஆக்சுவலாக இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. சுபிக்ஷாவை அனுப்புறது டோட்லி டோட்லி அன்ஃபேர்னு நான் சொல்லுவேன். எப்போ இந்த வீக் அனுப்புறது, ஏன்னா அந்த பொண்ணு சூப்பராகவே ஆடி இருக்கு. ஸோ இந்த வீக் வந்து அந்த பொண்ணை அனுப்புறது எனக்கு தெரிஞ்ச அன்ஃபேர். வந்து ஏன் நல்லா விளாட்றப்ப தூக்குறாங்கன்னு புரியல. பிரவீன் ராஜ் அப்படின்னு தூக்குனாங்க நல்லா விளாட்றப்போ. ஸோ இந்த வீக் வந்துட்டு பாடம் புகட்டுற மாதிரி கமுதனா தூக்கிட்டுருக்கலாம். பட் சுபிக்ஷா தூக்குறது டோட்லி அன்ஃபேர். நான் இது நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த பொண்ணு தன் திறமையை காட்டணும், நான் தன் சமூகத்துக்கு ஒரு நல்லது போகணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று முடிஞ்ச அளவுக்கு கேம் ஆடினே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டயத்துல தூக்குனா அது ரொம்ப வந்து அன்ஃபேராக தான் போய் முடியும். எஃப்ஜே கரெக்ட், எஃப்ஜே வந்து நீங்கள் எப்பயோ தூக்கியிருக்கணும், எப்போவோ தூக்கியிருக்கணும். அவனை நல்லா உள்ள வச்சுட்டு இப்போ போய் தூக்கிறீங்க. பட் ஓகே, அது ஃபேர், பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த பக்கம் வந்துட்டு அழகா அப்படி தூக்கியிருக்கலாம். இதுவுமே எந்த அளவுக்கு உண்மை எஃப்ஜே நம்ம லாக் பண்ணிக்கலாம் இப்போதும் போல. ஸோ சுபிக்ஷாங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ப்ரொமோவும் பார்க்கும்போது சேதுபதியும் வந்துட்டு சம்பந்தம் இல்லாமல் அந்த கிருமி கேரக்டர் கிருமி ஒன்று தான் கொடுத்தோம், ஆனால் எல்லாரும் அட்டாக் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சுற்றி வளைச்சி சுபிக்ஷா பக்கம் வந்து நிற்கும் போது எனக்கு புரியவே இல்லை. அப்பயே லைட்டாக எனக்கு ஒரு மாதிரி இடிச்சிச்சு, என்னன்னு தெரியல. இந்த வீடியோ நான் வந்து ஷூட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தி ஒன்று, ரெண்டு ரெண்டரை மணி, ஓகேவா? இது அப்லோட் ஆகி நீங்கள் எப்போ ரிசல்ட் வந்து பார்க்குறீங்கன்னு தெரில. ஸோ அதனால் வந்து வீடியோ முழுதாக பார்க்காம நான் சொல்கிற விஷயத்தை ஃபுல்லாக கேட்காம தமிழ் டைட்டில் மட்டும் கமெண்ட்ல அடிக்கக்கூடாது. மறக்காம உங்கள் ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்றரை நிமிஷம் உங்களை வந்து ப்ராங்க், ஓகே, ஜோக் ஜோக், ஓகேவா? அதனால் வந்துட்டு பதட்டத்தை குறைச்சிக்கோங்க. அண்ட் எஃப்ஜே போகிறது I am very very happy. But Subiksha போகிறது நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்தால் அவங்க ஃபேமிலி அவங்க ஃபேமிலிலேருந்து அவங்க பேசும்போது அது நல்லா இருந்திருக்கும். அவங்களோட வழிகள் இன்னும் கொஞ்சம் புரியும். அவங்க அப்பா வரும்போது அது நல்லாவே இருந்திருக்கும். பட் இது எந்த அளவுக்கு உண்மையை கொண்டு பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் பார்ப்போம். நான் லைவ்லேயும் வந்து சொல்கிறேன். அப்படின்னாலும் லைவ்ல வந்துட்டு நான் ஸ்கெடியூல் லைவ் போடுவேன், அதில் வந்து அப்டேட் பண்ணிடுவேன் யார் வந்து ரியலாக வந்து எவிக்ட் ஆகிறான்னு சொல்லிட்டு. பட் இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான். எஃப்ஜே வந்துட்டு அவன் வேணா வேற யாரும் தூக்க முடியாது. நீங்கள் மேலில் வந்து தூக்குறீங்கன்னா அவனை தான் தூக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபீமேல் தூக்குனீங்கன்னா கனி வந்து ஆல்மோஸ்ட் சேவ்டு, ஓகேவா? கனி வந்து சேவ்டு. அவங்க வந்துட்டு போகலன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி vj parvathi போகலன்னு சொல்லிட்டாங்க. பாக்கி யார் பேருமே அடிபடலை. Sandra வும் போகலன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஃபீமேல் கேரக்டரில் நீங்கள் லிஸ்ட் எடுத்தால் திவ்யா அண்ட் வந்துட்டு சுபிக்ஷா தான். ஸோ திவ்யா வந்துட்டு ஓட்டிங்கில் பயங்கரமாக இருக்கும்போது அங்கே தூக்க முடியாது. So only for Subiksha. So round கட்டி தூக்கிட்டானுங்க. இது பிக் விக்கெட்னு சொன்னது எஃப்ஜே சொன்னாங்களா எனக்கு தெரியல, அதுதான் ஒரு சிரிப்பாக இருக்குது. மற்றபடி உங்கள் ஒப்பீனியன் இந்த எவிக்ஷன் பற்றி, இந்த ரெண்டு பேர் தான் அப்படிங்கும்போது உங்கள் ஒபி சி வளர்றேன் நான், உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற கமெண்ட்ல வந்துட்டு சொல்லிட்டு போங்க. ஸோ my thought நான் இருந்தது கமுதீனும் எஃப்ஜேவும் சொல்லியிருந்தேன். பட் இது நான் அன்எக்ஸ்பெக்டிங் ஃபார் மீ. சுபியை நான் வந்துட்டு ட்விட் ஐ மீன் நான் போட்ட ட்வீட்டில் கூட ஆட் பண்ணல. அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் தூங்க மாட்டாங்க. பட் எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு பக்கம் ஃபேருன்னு சொல்லலாம், ஏன்னா அந்த பொண்ணு பெருசாக கேம் ஆடல. இன்னொரு பக்கம் இந்த வீக் தூக்குனது அன்ஃபேராக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ அதை தான் நான் சொல்ல முடியும். அந்த பொண்ணு நல்ல கேம் ஆணுச்சு. அந்த பொண்ணை கொஞ்சம் டார்கெட் பண்ணி கொஞ்சம் இது இது பண்ணி அது மாதிரி ஆயிட்டு இப்போ இதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது vikram உம் Gana Vinothum நான் சொல்லுவேன் பர்சனலாக. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் அந்த பொண்ணை வந்துட்டு இது பண்ணாத, அது பாடாத, இந்த பாட்டை ரிப்பீட் பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது ஏன் ரிப்பீட்டாக பாடுறாங்கன்னா எல்லாமே லைவ்ல டெலிகாஸ்ட் ஆகுது. அதனால தான் நிறைய பார்த்துக்கோங்க, ஒரு சில கண்டஸ்டனே சொல்லியிருப்பாங்க கேமரா கேமரா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ என்கிட்ட வர்ஷினி சொன்னாங்க, ரெண்டு மூணு டைம் வந்து என் பேரை வந்து இன்டெரக்டாக அவங்க சொல்லும் போது லாஸ்ட் சீசனில் ரெண்டு மூணு டைம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு ஒரு கட்லையாச்சும் வெளில வரும். ஸோ அது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால தான் வந்துட்டு அவங்க வந்து திரும்ப திரும்ப பாருன்னு சொல்றது. ஒன்ஸ் அது வெளில போயிடுச்சு, அந்த சாங் ரிலீஸ் ஆயிருக்குன்னு அவங்க தெரிஞ்சுன்னா அதை கட் பண்ணியிருப்பாங்க, உள்ள பாட மாட்டாங்க. பட் அதை சொல்ல நம்ம சொல்ல முடியாது.
ஸோ சுபிக்ஷா எஃப்ஜே உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் கமெண்ட்ல போடுங்க. அண்ட் வேற என்ன நடந்திருக்கும் சனிக்கிழமை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, கமுர்தீனுக்கு பயங்கரமான ரோஸ்ட்டு நீங்கள் வந்து இதிலே பார்த்துருப்பீங்க, அதோட ப்ரொமோலே வந்து ஹிண்ட் கொடுத்துருப்பாரு யாரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்துட்டு prajin, ஆல்சோ Gana Vinoth, கானா வினோத்துக்கு பயங்கரமாக ரோஸ்ட் இருக்கும், அவரை தட்டி உட்கார வைப்பாங்க அந்த வீக் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக வந்து தெரிய போகுது. ஏன்னா அவர் தான் எல்லார்ட்டையும் வந்துட்டு ரூல் அவுட் மீறி ஏறி ஏறி சண்டை போனது, ஓகேவா? அவர் ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. பட் அந்த யார் வந்துட்டு அந்த இடத்த ஓவரா ஓவர் the board போறாங்க அப்படிங்கிறது பார்ப்பாங்களே. ஸோ அந்த வகையில் அது வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு Gana Vinoth, ரெண்டாவது வந்து திவ்யா திவ்யா கணேஷ், சாரி kamurdhin, கமுர்தீனுக்கு அப்புறம் தான் திவ்யா கணேஷ். ஸோ கமுர்தீனுக்கு எதிர்பாராத அளவுக்கு வந்து ரோஸ்ட் இந்த வீக் பயங்கரமாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ், அதுக்கப்புறம் prajin, அதுக்கப்புறம் Sandra, சுபிக்ஷா, அதுக்கப்புறம் vj parvathi, எஃப்ஜே. இப்படி தான் இந்த ஆர்டர் படி தான் ரோஸ்ட் இருக்கும் மேக்ஸிமம். ஏன்னா அந்த கிரைம் ரேட் பார்க்குறேன், இந்த வீக்கோட கிரைம் ரேட் ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது இந்த ஆர்டர் வகையெல்லாம். ஸோ அதனால் உங்களுக்கு யாரை ஹெவியாக பண்ணணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த எவிக்ஷன் பற்றி உண்மையாக நீங்கள் ஃபீல் பண்ணுற அந்த ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு இருக்கும் அண்ட் எனக்கும் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நான் நம்புகிறேன் யூடியூப் ஆடியன்ஸ் ரொம்ப ஜென்ரலாக இருப்பாங்க, நியூட்ரலாக இருப்பாங்க, பிஆர்ஸ் கிடையாது. ஸோ அதனால தான் நான் உங்கள் கமெண்ட்டை நான் கேட்குறேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கமெண்ட் போட முடியுமோ போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு லைக்ஸ் எல்லாத்துக்கும் போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து லைவில் வந்துட்டு சனிக்கிழமை மொத்தமாக நான் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் வீடியோவாகவும் லைவ்லேயும் வந்து சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட லைவோட உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் நான் கூட விடைபெறுவது உங்கள் கிரிபிள். Tata, bye, see again.